Good morning friends. இந்த ஆடியோவில் சில ஈக்விட்டி ஸ்டாக்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போது வெரி ரீசெண்டாக ஹெச்டிஎஃப்சி வந்து பயங்கரமாக இறங்குது. அதில் என் ஃப்ரெண்டே ரெண்டு பேர் ஹெச்டிஎஃப்சி வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லுடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ஹெச்டிஎஃப்சி வந்து எல்லாருமே வச்சுருக்கக்கூடிய ஒரு ப்ளூ சிப் கம்பெனி. இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பட் மார்க்கெட்டில் நேரம் சரியில்லை, அதனால் ஹெச்டிஎஃப்சி கூட சேர்ந்து இறங்குது. இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி மாதத்துலேருந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்கான். எப்பத்துலேருந்துனா ஜனவரி அஞ்சாம் தேதியிலிருந்து இன்றைக்கி வந்து பதினஞ்சு ஆகி போச்சு. இந்த பத்து நாளும் இவன் இறங்கிக்கிட்டு தான் இருக்கான். ஒரு ப்ளூ சாரி ப்ளூன்ற பாருங்க, ஒரு க்ரீன் கேண்டில் கூட வரல. ஒரே ஒரு க்ரீன் கேண்டில் வந்தது எட்டாம் தேதி. பட் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, அதாவது சப்போர்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆகி முடிஞ்சிருக்கு. அதனால் மார்க்கெட் ஃபர்தராக இறங்க ஆரம்பிச்சுது. இதோட இப்போ ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. என் ஃப்ரெண்டு வச்சுக்கிறது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வச்சுருக்கான். அதாவது அந்த அஞ்சாந்தேதி வந்த லோ அங்கே தான் வாங்கியிருக்கான். பெரிய கேண்டில் வந்திருக்கு. அங்கேருந்து அவன் ரிவர்ஸ் ஆகும், ஏன்னா அங்கே ஒரு சப்போர்ட் இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணி அங்கே எடுத்திருக்கான். ஆனால் அது மார்க்கெட் ஃபர்தராக அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் இறங்கிடுச்சு. இது ஆக்சுவலி இப்போது இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் கீழே இறங்கும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு தொள்ளாயிரத்தி பத்தில் தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி பத்தை வந்து அவன் உடச்சிருவான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வெரி க்ளோஸாக தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி பத்து ரொம்ப லாங்காலாம் இல்லை. அது இல்லாமல் ஆர்எஸ்ஐயில் பார்த்தா வந்து ஓவர்ஸ் ஓவர் சோல் ரீஜனில் இருக்கான். நான் நினைக்கிற மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து டச் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி பத்தே ரிவர்ஸ் ஆகும் தான். பட் அதையும் உடைச்சானா அங்கேருந்து கண்டிப்பாக ஒரு பதிமூணு பாயிண்ட்டு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எட்நூற்றி தொண்ணூற்றேழு இந்த தொள்ளாயிரத்தி பத்தெல்லாம் வரும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ரெடி அவன் வாங்கி வச்சுருக்கான். நான் சொல்லிட்டேன் அவனுக்கு ஆல்ரெடி, இந்த இடம் வரும்போது கொஞ்சம் அக்குமுலேஷன் பண்ணுற, ரொம்பலாம் பண்ணாத, கொஞ்சம் நார்மல் லெவலில் பண்ணு. ஆவரேஜ் பண்ணுறது அந்த நீ வாங்கின ப்ரைஸுக்கு ஓரளவுக்கு க்ளோஸாக வர மாதிரி பண்ணு அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக ஓவர் சோல் ரீஜனில் இருக்குது. கன்ஃபார்மாக ஓவர் சோல் ரீஜன்லேயே முடிஞ்சிடுச்சு. இனிமேல் இது ரீபவுண்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. ஆனால் என்ன ஒன்று, மார்க்கெட்டில் வந்து இந்த அமெரிக்கா வந்து எல்லாத்துலேயும் மூக்கை நுழைக்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் தலையிடுறதுனால மார்க்கெட்டு ஃபர்தராக இறங்கிக்கிட்டு இருக்குது. நம்ம மார்க்கெட்டு கண்டினியூஸாக நியூ அந்த நியூ இயர் பிறந்ததில்ல, அந்த நியூ இயர்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு நாள் நியூ இயர் செகண்ட் அன்றைக்கி இந்த ஹெச்டிஎஃப்சி மேலே போச்சு. அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே அஞ்சாந்தேதி மண்டேலேருந்து ஸ்டில் இன்ன வரையும் இறங்கிட்டு தான் இருக்குது. நேற்று வந்து முடிஞ்ச இது வந்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரையும் வந்திருக்கு. அப்புறம் ஒரு ஆறு பாயிண்ட்டு மேலே ஏறி போயிருக்கு. பட் கேண்டில்ஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில் பார்த்தா இது எனக்கு தெரிஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றேழு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. இங்கே வந்தால் இது கண்டிப்பாக ரீபவுண்ட் ஆகும். நீங்கள் யாராவது ஆல்ரெடி இதில் ஆல்ரெடி ஹோல்டிங் வச்சுருந்தீங்கன்னா இந்த லெவல்ஸ் வரும்போது அக்குமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒன்றும் நாளைக்கே இல்லை ஒரு வருஷத்துலேயோ இல்லை மூணு வருஷத்துலேயோ அழிஞ்சு போகிற ஸ்டாக் கிடையாது. ஃபினான்ஸ் பேங்க் செக்டார்லேயே ப்ரைவேட் செக்டார்லேயே மிகப்பெரிய பேங்க்கு. ஸோ இவன் இறங்குறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினச்சி இதில் அக்குமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எட்நூற்றி தொண்ணூற்றேழுலாம் வந்ததுன்னா ஸ்ட்ராங்காக அக்குமுலேஷன் பண்ணுங்கள். ஏன்னா அங்கேருந்து அது அதிகப்படியான வாய்ப்பு ரீபவுண்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா ஆர்எஸ்ஐ ஓவர் சோல்ட் ரீஜனில் எண்டில் இருக்கான், விளிம்புலேயே வந்துடுச்சு. ஸோ இங்கேருந்து அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இதுதான் இதில் இருக்க இப்போ டெக்னிக்கல். இதில் ஃபண்டமெண்டல் பார்த்தா பிஇ ரேஷியோ கம்மியாக தான் இருக்குது. இந்த இடம்லாம் கன்சிடர் பண்ணக்கூடிய ஏரியா தான். ப்ரைஸ் டு புக்கும் கம்மியாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினாலு கிட்ட இருக்குது, பதினாலு பர்சன்டேஜ் கிட்ட. ஸோ க்ரோத்து க்ரோத்தும் நல்லா தான் இருக்குது. Dividend one point four five percentage கொடுக்குறான். இந்த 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 ஸ்டாக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இது இறங்க இறங்க நமக்கு ஒரு சான்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ பிஇஜி ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் எயிட் த்ரீ இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை போட்டு சாத்துறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழெல்லாம் இருந்ததுன்னா இதை நம்ம இன்னும் அதிகமாக கன்சிடர் பண்ணலாம். இப்போவே இது கன்சிடரபிள் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஷார்ட் டேர்மில் இப்போது மார்க்கெட்டில் நியூஸஸ் சரி இல்லாதனால ஷார்ட் டேர்மில் இறங்கிக்கிட்டு இருக்குது. இது லாங் டேர்மில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதை மட்டும் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணிங்க. இப்போ இருக்கிற இந்த வேல்யூவேஷன் எனக்கு தெரிஞ்சு இந்த பிஇஜி ரேஷியோ செக் பண்ணால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதுதான் அது அதனால தான் இதை அடிக்கிறாங்க. அதனால் இது நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரைஸ் அந்த சப்போர்ட் லெவல்லாம் வந்தால் கண்டிப்பாக இதோட அந்த வேல்யூவேஷன் எக்ஸ்பென்சிவ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இது குவாலிட்டியான ஸ்டாக்ஸு, ஃபினான்ஷியல் வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்குது, மேனேஜ்மெண்ட் ரிஸ்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, க்ரோத்து நல்லா இருக்குது, கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ என்ன வேணும் அதுக்கப்புறம்? ஸோ இது இறங்குறது நம்ம இன்னும் இதில் அதிகப்படியான ஷேர்ஸை வாங்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இதில் ஆவரேஜ் பண்ணுறதுல இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் ஆவரேஜ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பாக க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸ் தான். இது இதுக்கு இந்த கம்மிங் ஃப்ரைடே நாளைக்கு தான் நினைக்கிறேன் இதுக்கு ரிசல்ட் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு ரிசல்ட்டு நல்லா இருந்ததுன்னா இது கொஞ்சம் மேலே போகும். ரிசல்ட்டு ரொம்ப கேவலமாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றேழு கண்டிப்பாக வந்து டச் பண்ணும். அந்த எட்நூற்றி தொண்ணூற்றேழையும் உடைச்சதுன்னா எட்நூற்றி அறுபத்தெட்டு தான் அதுக்கான அடுத்த சப்போர்ட். அதுக்கு கீழெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஓகேவா? இதுதான் என் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்க அந்த ஹெச்டிஎஃப்சிக்கும் நீங்கள் பல பேர் வச்சுருப்பீங்க, உங்களுக்கும் இது இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தது வந்து ஐடிசி. ஐடிசியை பற்றி கேட்டிருக்கேன். ஐடிசி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அது கண்டிப்பாக இன்னும் இறங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அதில் அந்த நியூஸோட அந்த ப்ரெஷர் இன்னும் அதில் குறையில. ஏன்னா உடனேலாம் குறையாது. நான் சொன்ன மாதிரி அது சப்போர்ட் முந்நூற்றி பதினாறு ரூபா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அங்கே வரையும் அது வந்தே தீரும், வேறு வழியே கிடையாது. அது வரையும் வரும். அந்த முந்நூற்றி பதினாறை உடைச்சா வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு. நம்ம இந்த முந்நூற்றி பதினாறு இரநூத்தி எண்பத்தஞ்செல்லாம் வரும்போது இதை வந்து அப்படியே பல்காக வாங்கிக்கலாம். இது நானே வாங்க தான் போகிறேன். முந்நூற்றி பதினா ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு ஸ்டாக்ஸ் இதில் வாங்கிட்டேன். எப்போ வாங்கினா அந்த முந்நூற்றி எங்கே வாங்கினா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் வாங்கியிருக்கேன். இப்போ அது இறங்கிட்டு தான் இருக்குது. இறங்குறது எனக்கு நல்லதாக தான் இருக்குது. பதினஞ்சு தான் வாங்கி வச்சுருக்கேன். நான் நினச்ச மாதிரி அது முந்நூற்றி பதினாறு வாங்கினா அங்கே ஒரு பதினஞ்சு ஸ்டாக் வாங்குவேன். இரநூத்தி எண்பத்தஞ்சு போச்சுன்னா அங்கே கொஞ்சம் இது ஏற்கனவே ஒரு பதினஞ்சு, அப்போது ஒரு பதினஞ்சு முப்பது, இந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு வரும்போது ஒரு நூறு ஷேர் வாங்கிப்பேன். அப்போ நூற்றி முப்பது ஷேர் ஆகிடும் என்கிட்ட. நான் இப்படி தான் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டாக்ஸ் இந்த ஸ்டாக்ஸ்லாம் இறங்க இறங்க நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ஹெச்டிஎஃப்சி, இந்த ஐடிசி இதெல்லாம் இது கண்டிப்பாக அக்குமுலேஷன் ஏரியா கண்டிப்பாக டூ எயிட்டி ஃபைவ் கண்டிப்பாக வரும். இவனுக்கு இப்போ இந்த quarter quarterly result Q three வரும்போது அதோட இம்பேக்ட் இதில் தெரியாது. ஆனால் கியூ ஃபோர்லாம் வரும்போது இது இன்னும் இறங்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏப்ரல் மேலே வரும்போது இந்த ஷேர் இன்னும் ஃபர்தராக இறங்கும். ஸோ இது டூ எயிட்டி ஃபைவ் வர வரையும் நான் வெயிட் பண்ணுவேன். வந்ததுக்கப்புறம் நானே இதில் அக்குமுலேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் பெரிய லெவலெல்லாம் வாங்கி வைக்கல. ஏன்னா இந்த ஸ்டாக்ஸில் கண்டிப்பாக இந்த ஒன் இயர் வந்து இது இப்படி தான் இருக்கும். ஷார்ட் டேர்மில் இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். இறங்குறதுனா பெரிய லெவலில் இறங்காது, மைல்டாக இறங்கிட்டே இருக்கும். இவன் பெரிய லெவலில் இறங்கவும் மாட்டான், ஏறவும் மாட்டான். இந்த கவர்மெண்ட்டோட பேட் நியூஸ் வந்ததுனால தான் அந்த ஒன்றாந்தேதி ஜனவரி மாதம் பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சது இந்த ஐடிசி தான் எஃப்எம்சிஜியில். அதுக்கப்புறம் எஃப்எம்சிஜியே டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. இவன் ஆர்எஸ்ஐயில் வெரி வெரி ஓவர் சோல்ட் ரீஜனில் கீழேயே போயிட்டான், தர மட்டத்துக்கே வந்துடுச்சு.
இது எனி டைம் பவுன்ஸ் ஆகும், ஆனால் உடனேலாம் ஆகாது. இது எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றி பதினாறு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அங்கே வரையும் வரும். முந்நூற்றி பதினாறு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இரநூத்தி எண்பத்தஞ்சு அடுத்த சப்போர்ட்டு. நான் முந்நூற்றி பதினாறு வரும்போதே நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு ஷேர் வாங்கிப்பேன். இரநூத்தி எண்பத்தஞ்சு வரும்போது அறுபது ஷேர் வாங்குவேன். இப்படி தான் நான் பிரித்து பிரித்து வாங்கிக்கிறது. இதோட ஃபண்டமெண்டல் நம்ம ஆல்ரெடி இதை ஃபண்டமெண்டலாக செக் பண்ணிட்டோம். பிஇ ரேஷியோ கம்மியாக தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு மட்டும் அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு ஏன் அதிகமாக இருக்குன்னா return on equity thirty five கிட்டே இருக்குது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் புக்கு வந்து இவ்வளோ இருக்கிறதுல சகஜம்தான், நார்மல் தான். டிவிடெண்ட் இவன் ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறான் one point nine four. H D F C one point four five தான் கொடுத்தான், இவன் one point nine four percentage கொடுக்குறான். இதில் ஃபினான்ஷியல் க்ரோத் எப்படி இருக்குது? ஆர்ஓசிஎல்லாம் ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க இது. இது இந்த பேட் நியூஸால் தாங்க இது இறங்குது ஐடிசி, வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடி ஃபண்டமெண்டல் அருமையாக இருக்குது. இதில் இதை நம்ம கன்சிடர் பண்ணுறதுல எந்தவித தப்புமே கிடையாது. இது இறங்குது இப்போதைக்கு, அதுதான். ஏன்னா ஒன்று ஹை ரேஞ்சில் வாங்கின இன்வெஸ்டர்ஸோட நிலமை தான் கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கும். ஏன்னா இது வந்து நானூற்றி தொண்ணூத்தாறு வரையும் போயிருக்கு. எப்போ போயிருக்கு? போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதாம் தேதி போயிருக்கு. அங்கேருந்து இவன் இறங்கு முகமாகவே தான் இருக்கான். அந்த இது நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் எண்பது காசு, அதில் போயிட்டு இப்போது முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சி காசு இருக்கான். இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த நியூ இயர்லேருந்து இவனுக்கு பேட் இயர் ஆகிப்போச்சு, அதனாலேருந்து இறங்குது. மற்றபடி இந்த ஸ்டாக்ஸு ஓவர் சோல்ட் ரீஜனில் இருக்குது. எனி டைம் ரீபவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் அதுக்கான ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு கிடைக்கல. அதனால் அந்த முந்நூற்றி பதினாறு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அங்கே வந்ததுன்னா கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் சார்ட்டில் இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் அப்படி தான் எனக்கு தெரியுது. ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் ஃபண்டமெண்டல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இவன் ஃபிஃப்டி டூ வீக் லோவே வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சி காசு, அதுதான் அது கிட்ட தான் இருக்கிறான். அதுதான் நேற்று தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான் இந்த இயரோட லோவை. ஸோ இது ஃபர்தராக இன்னும் இறங்கும். நான் சொன்ன மாதிரி முந்நூற்றி பதினாறு வரும்போது இதை நம்ம புதுசாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் முந்நூற்றி பதினாறு அப்படின்ற இடம் ஃபஸ்ட் கிளாஸ் கன்சிடரபிள் ஏரியா. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இவன் டிவிடெண்ட்டும் நல்லா கொடுப்பான். அடுத்தது கேட்டிருக்கிறது வந்து இந்த டிஎல்எஃப் பற்றி கேட்டிருக்காங்க. டிஎல்எஃப் வந்து அவன் இப்போ ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. அவனோட அறுநூற்றி ஒன்று வரையும் அவனுக்கு ஒரு அறுநூற்றி ஒன்றில் ஒரு சப்போர்ட் இருக்குது, அறுநூற்றி பதினேழில் ஒரு சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அறுநூற்றி அறநூறில் தான் இருக்குது சப்போர்ட்டு. இவன் இப்போ ஒரு நே ஒரு நிமிஷம், லோட் ஆகலை, ம் லோட் ஆகிடுச்சு. இப்போ ட்ரேட் ஆகிறது அறுநூற்றி ஐம்பத்தொன்னில் இருக்குது. இவன் கீழே இறங்குனா அறுநூற்றி பதினேழு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அறுநூற்றி பதினேழு உடச்சிதுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து ஆறு ஐநூற்றி எழுபத்தி ஏழு தான் இந்த டிஎல்எஃப். ஏன்னா இவன் நல்ல ஹை எங்கே போயிட்டு இறங்குறான்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாயிலிருந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இது மார்க்கெட்டில் எல்லாத்துக்குமே பேட் டைம், அதனால் இவனும் கூட சேர்ந்து இறங்குறான். இது ஓவர் சோல்ட் ரீஜனில் தான் இருக்குது. இது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்குமே இப்போது ஓவர் சோல்ட் ரீஜனில் இறங்கிட்டானுங்க. எல்லாமே ஓவர் சோல்ட் ரீஜனில் தான் இருக்குது. மார்க்கெட்டில் ஒரு நல்ல நியூஸ் ஒன்று வந்துச்சுன்னா எல்லா ஸ்டாக்ஸும் காட்டு தீ மாதிரி பற்றிக்கிட்டு மேலே பறந்துடும். ஸோ நம்ம இந்த மாதிரி நேரத்தில் தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணிக்கணும். இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் பிஇ ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. Price to book price to book அதுவும் லிட்டில் பிட் அதிகமாக தான் இருக்குது. Return on equity eleven percentage இருக்குது. டிவிடெண்ட் வந்து zero point nine two percentage கொடுக்குறான். க்ரோத்து க்ரோத்தெல்லாம் அந்தளவுக்கு க்ரோத்து கம்மியாக தாங்க இருக்குது. பிலோ ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது. R O C return on equity nine percentage கீழே தான் இருக்குது. சாரி டென் பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருந்தால் அது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டென்னு தான் இருக்குது. பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை போட்டு சாத்துறாங்க. அதுதான் இந்த இப்போ இந்த சார்ட்லேயும் அதோட ஃபண்டமெண்டல்லையும் இருக்குது. இது லாங் டேர்மில் சார்ட்டோட அனலைஸ் பண்ணி பார்த்தா லாங் டேர்மில் ஒரு சஸ்டைனபிளாகவே இல்லை. அதாவது ஹோல்ட் பண்ணுற மாதிரியே இல்லை. அப்படியே சாரல் மழை மலையிலேருந்து தண்ணி ஊற்றுனா எப்படி இறங்கும் அது மாதிரி இறங்கிக்கிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்ஸு. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலா நம்ம சொன்னது, அதில் இருந்து இன்ன வரையும் ஃபர்தராக இவன் இறங்கிக்கிட்டே தான் இருக்கான். ஸோ இது இன்னும் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. நான் சொன்ன மாதிரி அந்த அறுநூற்றி பதினேழு வரையும் இறங்கலாம். அதுக்கும் கீழே வந்தால் ஐநூற்றி எழுபத்தி ஏழு தான் அடுத்த சப்போர்ட் இருக்குது. இது கொஞ்சம் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த போட்டு அடிக்கிறாங்க. பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது ஆர்எஸ்ஐயில் பார்த்தா ஆர்எஸ்ஐ வந்து டுவெண்ட்டி எயிட் இருக்குது. ஓவர் சோல்ட் ரீஜனில் தான் இருக்குது இந்த டிஎல்எஃப். இந்த டிஎல்எஃப்ல நீங்கள் ஆல்ரெடி வச்சுருந்த நான் சொன்ன அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் வரும்போது கன்சிடர் பண்ணுறதுல தப்பு இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாக்ஸ் கேட்டிருந்தாங்க, ஐஆர்சிடிசி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஐஆர்சிடிசி எல்லாம் அது ரொம்ப காலமாக கீழேயே தான் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். Indian railway tour and corporation அது இப்போ அறுநூற்றி இருபத்தி ஏழு ரூபாயில் இருக்குது.
இவனுக்கு சப்போர்ட்டு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலில் தான் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி நாலில் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கே இருக்குன்னா ஆறுநூறுபாவில் ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த ரெண்டு சப்போர்ட்டு இப்போவே அவன் அறுநூற்றி இருபத்தி ஏழு வந்துட்டான். நான் சொன்ன மாதிரி இந்த சப்போர்ட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போது ஆர்எஸ்ஐயில் பார்த்தா டுவெண்ட்டி எயிட் இருக்குது. இதுவும் ஓவர் சோல்ட் ரீஜனுக்குள்ளே தான் இருக்குது. எல்லாமே ஓவர் சோல்ட் ரீஜன். அதனால தான் எல்லாரும் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க பொழுது இந்தந்த ஸ்டாக்ஸை பற்றி. இவனுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு அறுநூற்றி ரெண்டு ரூபாவில் இருக்குங்க. அதை கட் பண்ணனா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த ஐஆர்சிடிசி பெரிய கரெக்ஷன்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா இவன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயோ இருபதுலேயோ தான் வந்தான் ஐபிஓவாக. அதுக்கப்புறம் அவன் சல்லுன்னு போனான். முந்நூற்றி எப்போ ஐபிஓ வந்தான்னா ஒரு நூற்றி முப்பது ரூபாய்க்கு என்னமோ வந்தான்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அவன் வந்து ஸ்ட்ராங்கான கரெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு வரல. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு வரலன்னா நான் சார்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சார்ட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான கரெக்ஷனே வரல. அதாவது ஏறிக்கிட்டே போயிருக்கான், அதுக்கப்புறம் சடனாக ஒரு இறக்கம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஐநூறை வந்து ஐநூறு அதாவது நானூற்றி ஒம்பது ரூபா நானூறுரூவா வரையும் கரெக்ஷன் வந்திருக்கு. ஃப்ரீக்வெண்ட்டாக கரெக்ஷன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நானூ நானூற்றி ஒம்போதுலேருந்து அவன் போனான் பார்த்தீங்களா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா. அதுலேருந்து அவன் இறங்குன தூரம் வந்து ஒரு ஐநூற்றி ஐநூற்றம்பது ரூபா வரையும் தான் இறங்கியிருக்கான். அவன் இன்னும் அந்த நானூறு அந்த பிலோ லோ தொடவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சைடு வேலை போக ஆரம்பிச்சிச்சு. சைடு வேலை போயிட்டு அகைன் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தேழு ரூபா போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு இப்போ மறுபடியும் சைடு வேலை இருக்குது. ஸோ இது நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சப்போர்ட் அறநூற்றி ரெண்டு, அதுக்கப்புறம் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, இங்கே தான் இதுக்கு சப்போர்ட் இருக்குது. அது வரையும் மார்க்கெட்டில் இது இறங்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த பட்ஜெட்லாம் வரும்போது இது கண்டிப்பாக இது இந்த ரயில்வேக்கு ரயில்வே அப்படின்னு வாயை திறந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் பேசினாங்கன்னா உடனே இதெல்லாம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும், உடனே பறக்க ஆரம்பிக்கும். இதோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குன்னு பார்த்தா பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது, பிஜி பேர் ஏர்னிங் க்ரோத்து அதிகமாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தேர்ட்டி கிட்டே இருக்குது, க்ரோத்து நல்லா இருக்குது, ஆர்ஓஇயும் நல்லா தான் இருக்குது, dividend one point four three percentage கொடுக்குறான். ஆனால் வேல்யூவேஷனில் ப்ரைஸ் டு புக்கும் பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுதான் இதுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால தான் இதை போட்டு இப்போ அடிக்கிறாங்க. இது ஷார்ட் டேர்மில் நெகட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா சார்ட்டை பார்த்தாவே ஷார்ட் டேர்மில் நெகட்டிவாக தான் இருக்கான். லாங் டேர்ம் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதாவது இந்த பிஇ ரேஷியோக்கும் இந்த ப்ரைஸ் டு புக்கும் இப்போ இருக்கிற அந்த ப்ரைஸ் ரேஞ்சு வந்து இப்போ இருக்கிறது அறுநூற்றி இருபத்தேழு ரூபா அதிகம்தான். அதனால தான் இதில் மார்க்கெட்டில் இதை போட்டு அடிக்கிறாங்க. இதுதான் உண்மையாலுமே சில உண்மையெல்லாம் நம்ம இந்த ஸ்டாக்ஸை பற்றி போய் அதோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணால் அதோட கட கரண்ட்டு ப்ரைஸுக்கும் அது இருக்கிற ஃபண்டமெண்டலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்குது. அதனால தான் இந்த எஃப்ஐஎஸ் வந்து கரெக்டாக போட்டு சாத்துறாங்களோ, இல்லை மியூச்சுவல் ஃபண்டு சாத்துதா, இல்லை என்ன யார் என்ன பண்ணுறா அப்படின்றதே புரியல. ஆனால் மார்க்கெட்டில் ஒரு ரிசல்ட் வந்து ஹையர் வேல்யூவேஷனில் இருக்கிறதெல்லாம் அடிக்கிறாங்க, அது மட்டும் தெரியுது. இதெல்லாம் இப்போது இறங்குது. இது அறுநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் இருக்குது. அவன் போன ரேட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு என்னமோ போயிருக்கான். அங்கே இதை இன்னமும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு ஏற்றமே வரல. அப்படியே மலையிலேருந்து உழுந்த வண்டி மாதிரி கீழே சரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்னமும் பார்த்தா அது ஹையர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது. அதனால தான் இதை இன்னமும் சலிக்காமல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஐஆர்சிடிசியை. ஸோ அறுநூற்றி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு இந்த ரெண்டு லெவல் இதுக்கு சப்போர்ட்டான லெவலு. அங்கே வந்தால் இதை பார்க்கலாம். இதோட ஃபண்டமெண்டலும் நம்ம ஆல்ரெடி அனலைஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாக் கேட்டிருந்தாங்க. அது அப்பார் இண்டஸ்ட்ரி, அப்பார் இண்டஸ்ட்ரி இல்லை, sorry, E I D Parry, E I D Parry அதை கேட்டிருந்தாங்க. இஐடி பேரி இது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இருக்குது இப்போது கரண்ட் ப்ரைஸு. இது கரெக்டாக இப்போ தான் சப்போர்ட்டை எடுத்திருக்கு. சப்போர்ட்டு எங்கே எடுத்திருக்கான்னா இந்த இடத்த சப்போர்ட்டாக எடுத்திருக்கான். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சப்போர்ட் எடுத்துருச்சு. இது மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு அங்கே தான் இருக்குது ஆயிரம் ரூபாயில் இந்த இஐடி பேரியில். எக்ஸாக்டாக ஆயிரத் ஆயிரம் ரூபாயில் தாங்க இருக்குது அதுக்கு ரெசிஸ்டண்ட்டு. இப்போ தான் அவன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இருக்கான். இங்கேருந்து இன்னும் ஒரு ஐம்பத்தி ஏழு பாயிண்ட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அது வரையும் போயிட்டு, ஏன்னா அவன் ஆர்எஸ்ஐயில் ரிட்டர்ன் ஆகுறான், ஓவர் சோல்ட் ரீஜன்லேருந்து திரும்புது. ஸோ இது இங்கேருந்து கொஞ்சம் ஏ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதுக்கு வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இல்லை, இன்னும் இறங்குற மாதிரி இருந்தால் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எட்நூற்றி ஐம்பத்தாறில் தான் இருக்குது. ஆனால் எட்நூற்றி ஐம்பத்தாறுலாம் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது. இவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் அது வராது. இன்னும் பல மாதங்கள் பல வருடங்கள் ஆகலாம். இந்த இஐடி பேரி இதுதான் இப்போ இருக்கிற அதில் ஃபண்டமெண்டல். பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு கம்மியாக இருக்குது, ஆர்ஓசி நல்லா இருக்குது, க்ரோத் ஆர்ஓஇஸ் ஆர்ஓசியும் நல்லா இருக்குது, டிவிடெண்ட்டு இவன் கொடுக்கவே இல்லை. ஸோ இது லாங் டேர்முக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க இஐடி பேரி. நீங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ இருக்கிற இந்த வேல்யூவேஷனில் இப்போ இருக்கிற இந்த வேல்யூவேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் குறையட்டும். குறைஞ்சதுன்னா இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். எங்கன்னா இப்போ மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கான். அகைன் இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்லைன்னா இங்கே ஒரு இது இருக்குது எட்நூற்றி எழுபது, இந்த இந்த ரேஞ்சஸ் வரும்போது நம்ம இதை அகைன் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக ஆமாம் எட்நூற்றி ஐம்பத்தி சாரி ஆ எட்நூற்றி எழுபதில் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அகைன் அவன் ஏற்கனவே எடுத்துகிட்டு மேலே தான் போயிட்டுருக்கு. அகைன் அவன் கீழே வந்தான்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது இல்லைனா எட்நூற்றி எழுபது இந்த இடத்துல இந்த இஐடி பேரியை நம்ம பார்க்கலாம். இது லாங் டேர்ம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏன்னா ஃபண்டமெண்டல் வந்து வேல்யூவேஷன்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. இது சுகரு, என்ன ஒன்று, இது ஸ்மால் கேப் கம்பெனி, அதுதான் ஒன்று. மற்றபடி இன்னும் கொஞ்சம் அது இறங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். இதுதான் சுகர்லேயே பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன். இவன் தான் சல்லு சல்லு சல்லுன்னு ஏறிக்கிட்டோ இறங்கிட்டோ இருப்பான். இது லாங் டேர்மில் தான் நல்லா இருக்குது. ஏன்னா சார்ட்டில் லாங் டேர்மில் தான் ஒரு பெரிய ஏற்றம் போயிட்டு அங்கேருந்து இறங்கிட்டு இருக்குது. ஷார்ட் டேர்ம்லலாம் நெகட்டிவாக தான் இருக்குது இந்த இஐடி பேரி. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு மெயில் அனுப்பிச்சது கேட்ட கொஷினை. இதில் இருக்கிற ஸ்டாக்ஸெல்லாம் அனலைஸ் பண் என் எனக்கு தெரிஞ்ச அளவு அனலைஸ் பண்ணிட்டேன். இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டண்ட்டு, இந்த சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டுக்கு ஒரே ஒரு ஸ்டாக்கை மட்டும் தான் சொன்னோம். இந்த இஐடி பேரி ஆயிரம் ரூபாயில் இருக்குது. மற்றது எல்லாமே சப்போர்ட்டை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்டாக்ஸை எக்ஸாக்டாக நம்ம கன்சிடர் பண்ணோம்னா கண்டிப்பாக இதிலெல்லாம் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கேட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமே ப்ளூ சிப் மாதிரி தான் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி ஹெச்டிஎஃப்சி ஒரு ப்ளூ சிப் கம்பெனி. அதுக்கப்புறம் இன் இன்னொன்று கேட்டிருந்தாங்களே ஐடிசி ஒரு ப்ளூ சிப் கம்பெனி. அப்புறம் டிஎல்எஃப் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஐஆர்சிடிசி அதுவும் ஒரு blue chip company. I R C T C blue chip தானே, இல்லை நம்ம மிட் கேப் அது பார்த்துருவோம். Indian railway I R C T C mid cap, அதுதான் டவுட் ஆச்சு எனக்கு. மிட் கேப் கம்பெனி அது. ஸோ ரெண்டு மிட் கேப், ரெண்டு மியூச் ரெண்டு ப்ளூ சிப்பு, ரெண்டு ஸ்மால் கேப் கம்பெனி கேட்டிருக்க இந்த ஸ்டாக்ஸை பற்றி சார்ட்டில் அண்டு ஃபண்டமெண்டலில் அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி இந்த ஆடியோவில் நான் எந்த ஒரு ஷேரை வாங்கவோ விற்கவோலாம் பரிந்துரைக்கல. எந்த ஒரு முடிவும் நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னா எனக்கு அந்த இந்த ஸ்டாக்ஸை வாங்குங்க செல் பண்ணுங்கன்னு சொல்கிற அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா நான் செபியில் ரிஜிஸ்டர் பண்ண பர்சன் கிடையாது. இது ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். இந்த இடத்துலலாம் இந்த ஸ்டாக்ஸு ஃபர்தராக இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பல இன்வெஸ்டர்ஸ் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு ஒரு பேனிக்கான சுச்சுவேஷனில் இருந்தால் என்ன பண்ணணும், இந்த ஸ்டாக்ஸ் இன்னும் இன்னும் எவ்வளோ தொலைவு இறங்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியாமல் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இதை இந்த ஆடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு ஈக்விட்டிஸ் ஸ்டாக்ஸில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.